எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு Tamil Podcast சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது இதான் ஃபர்ஸ்ட் டைமா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னோட வாழ்க்கையில இத்தனை நாள் வரைக்கும் ரொம்ப நேர்மையா வாழ்ந்துட்டேன். நேர்மையா வாழ்ந்ததால என்னதான் சாதிச்சேன்னு எனக்கு தெரியவே இல்லை. நேர்மையா வாழ்றது நல்ல விஷயம் தானா? இனி அடுத்த தலைமுறை இருக்கு, நேர்மையா வாழலாமா இல்லை வேணாமா, நான் எதை ப்ரிஃபர் பண்ணணும், இது மாதிரியான ஏதாவது கேள்வி உங்களோட மண்டைக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சுன்னா இந்த பதிவு கண்டிப்பா அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருக்காரு. ரொம்ப நல்ல ஆட்சியை அந்த மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு போர் சமயத்துல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்களோட படை தளபதி வந்து வீரமரணம் அடைஞ்சிடுறாரு. படை தளபதிக்கு அப்புறம் அடுத்து இன்னொரு ஒரு பர்சனை ரீப்ளேஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக என்ன பண்றாரு ராஜா வந்து, ரொம்ப நாட்டிலே இருக்கிற ஜெம்மான பர்சன் தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இது அவர் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, அந்த நாடு சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த நாட்டுக்கு ரொம்ப லாயலா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், சரியா ஒரு விஷயத்த முடிவெடுக்கணும். அது மாதிரி பொட்டன்ஷியல் உள்ள ஒரு ஆளை தான் வந்து அவர் தேடிட்டு இருக்காரு. ஸோ அதுக்காக இன்டர்வியூ ப்ராசஸும் போகுது. முதல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இன்டர்வியூக்கு வராங்க. அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து ஒரு நூறு இரநூறு பீப்புளை வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க. அந்த நூறு இரநூறு மக்கள்ல இருந்தும் ஃபில்டர் பண்ணி ஒரு பத்து மக்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த பத்து மக்கள்ல இருந்தும் ஃபில்டர் பண்ணி கடைசியாக ஒரு ரெண்டு பேரை சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் அந்த ரெண்டு பேர்லேருந்து யாரோ ஒருத்தர் தான் அந்த நாட்டுக்கு படைத்தளபதியாக வரப்போறாங்க அப்படின்றது வந்து தீர்மானம் ஆயிடுது. ஸோ அவங்களுக்கான லாஸ்ட் டெஸ்டிங் ப்ராசஸ் வந்து நெக்ஸ்ட் டே நடக்கிறதா இருக்கு. இன்னைக்கு டே என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த படைத்தளபதியா தேர்ந்தெடுக்க போற அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரை பாக்குறதுக்கு ஒருத்தர் உள்ள வராரு. நீங்க இந்த அரசவையோட சமையல்காரர் தானே, நீங்க என்ன இங்க பண்றீங்க? இல்ல உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? இல்ல தம்பி, நீங்க எப்படியும் படைத்தளபதி ஆயிடுவீங்க. நீங்க படைத்தளபதி ஆயிட்டீங்கன்னா என்னை கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் சில விஷயம் பண்ணித்தரேன். <laughs> நான் இன்னும் படைத்தளபதி ஆகவே இல்லைங்க, இன்னும் ஃபைனல் இன்டர்வியூ இருக்கு, அதில் நான் செலக்ட் ஆக வேண்டியிருக்கு. அதில் செலக்ட் ஆனாதானே நான் வந்து படைத்தளபதியே ஆக முடியும். நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்கன்னே வச்சுக்கோங்க. அது எப்படி என்னால் வச்சுக்க முடியும்? ஆமாம், உங்களோட எதிர்த்து போராடுறதுக்கு யாருமே இல்லாட்டி நீங்கள் தானே படைத்தளபதி. அப்படிலாம் இல்லைங்க, இன்னொருத்தர் இருக்கிறாரு, இன்னொரு ஒரு கேண்டிடேட், என்ன மாதிரி ஈக்குவல் பவர் உள்ள ஈக்குவல் டேலண்ட் உள்ள ஒரு மனுஷன் இருக்கிறாரு. எங்கள் ரெண்டு பேருக்கும் நாளைக்கு ஏதோ ஒரு போட்டி நடக்கும், அதில் தான் படைத்தளபதியை தேர்ந்தெடுப்பாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஊன்னு சொல்லுங்க, நீங்கள் தான் படைத்தளபதி. அது எப்படி நான் ஊன் சொல்ல முடியும்? எனக்கு புரியலையே, எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு.
இல்லை, நான் இப்போ உங்களுக்கு உணவு கொடுத்த மாதிரி அவருக்கும் நான் உணவு கொடுக்க வேண்டியிருக்கு. நீங்கள் மட்டும் நான் சொல்கிற சில விஷயத்துக்கு ஒத்துப்பட்டு வந்தீங்கன்னா நான் அவருக்கு கொடுக்குற உணவுல வந்து மயக்க மருந்தை கலந்து வச்சிருவேன். மயக்க மருந்தை கலந்து வச்சிட்டேன்னு வைங்களேன், அதை அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக நாளைக்கு போட்டிக்கு அவர் வரமாட்டார், தூங்கிடுவார். அவர் தூங்கிட்டார்னா போட்டிக்கு யாருமே வராட்டி ராஜா கண்டிப்பாக கோவப்படுவார், இந்த போட்டியை இவ்வளோ விளையாட்டாக எடுத்துக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேர்ந்தெடுக்காம நீங்கள் அன்ன போஸ்டாக ஜெயிச்சிருவீங்க அப்படின்ற மாதிரி அந்த சமையல்காரர் வந்து அவர்கிட்ட சொல்றாரு. படைத்தளபதிக்கு உடனே கோவம் வந்தது. ஏய், யார்கிட்ட வந்து என்ன பேசிட்டு இருக்க? இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத. அண்ட் இன்னொரு விஷயம், இப்போ என்கிட்ட சொன்ன மாதிரி அந்த மனுஷங்கிட்டையும் போய் சொல்லாத. இது ஒன்றும் சாதாரண போஸ்டிங்கான வேலை கிடையாது. இந்த நாட்டோட மொத்த பாதுகாப்பும் அந்த படைத்தளபதி கிட்ட தான் இருக்கு. நான் நேர்மையாக நடந்துக்கிறேன். நான் ஜெயிச்சாலும் தோத்தாலும் எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. இவ்வளோ தூரம் நான் வந்ததே நான் ரொம்ப பெருமையாக தான் நினச்சிட்டு இருக்கேன். நாளைக்கு நான் தோத்தே போயிட்டாலும் ஒரு வீரங்கிட்ட தான் தோத்து போயிட்டேன்னு பெருமையாக தான் நினச்சிட்டு இருப்பேன். அதில் கஷ்டப்படுறதுக்கு எனக்கு ஒன்றும் கிடையாது. எதிரில் இருக்கிற அந்த மனுஷனும் அப்படி தான் நினைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, இருந்துட்டு போட்டோம், அவர் எப்படி வேணாலும் இருக்கட்டும், எனக்கு அதுக்கு தேவையில்லை. அவரை நீ தயவு செஞ்சு கரப்ட் ஆக்காத. நீ உன் வேலையை பாரு. படைத்தளபதி யாரோ ஒரு டேலண்ட் உள்ள ஒரு மனுஷன் தான் அங்கே வரணும், அவங்க தான் வருவாங்க. கிளம்பி இங்கிருந்து. இதுக்கு மேலே நீ இங்கே நின்றுட்டு இருந்த என் வாளுக்கு நீ பதில் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசிடுறாரு. நெக்ஸ்ட் டே மைதானத்துக்கு வந்தா போட்டி நடக்கிற இடத்துல யாரையுமே காணோம். என்ன, பொதுவாக எப்போ போட்டி நடந்தாலும் நிறைய ஆடியன்ஸ் வருவாங்க, இன்னைக்கு என்ன யாரையுமே காணோம், ரொம்ப சீக்கிரமாவே வந்துட்டோமோ? இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. நம்ம போட்டியை வச்சு நமக்கு சரியா தூக்கம் கூட வரல, போட்டிக்காக ரொம்ப அதிகமா தயாராயிட்டோம் போல இருக்கு, அதனால சீக்கிரமே வந்துட்டனோ அப்படின்ற மாதிரி தனக்கு தானே பேசிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு கை வந்து அவரோட முதுகுல வந்து கை வைக்குது. திரும்பி பார்த்தா ராஜா. ராஜா, போட்டியை பார்க்கறதுக்கு நீங்களே வந்துட்டீங்களா? இல்ல இல்ல, என்னோட படைத்தளபதியை பார்க்கலான்னு வந்தேன். ஓ, படைத்தளபதியா? நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோம் ராஜா, அவரும் வந்துட்டோம், அவரையும் சேர்த்து பார்த்துட்டு போயிடுறீங்களா? இல்ல இல்லப்பா, ஒருத்தர் தான் படைத்தளபதி. அதுதான் ராஜா, இன்னும் தீர்மானம் ஆகல, போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தீர்மானம் ஆகும். நேத்து நைட்டே போட்டி முடிஞ்சிருச்சுப்பா. இல்ல ராஜா, எனக்கு புரியல. நேத்து நைட்டு உன்கிட்ட ஒரு சமையல்காரர் வந்து பேசினார்ல? ஆமா ராஜா, பேசினாரு. அதுதான் உன்னோட கடைசி தேர்வு. அந்த கடைசி தேர்வுல நீ ஜெயிச்சிட்ட. நான் ஜெயிச்சிட்டேனா? அப்ப என்னோட சக போட்டியாளர்? ஆமாப்பா, அவரு அந்த நிபந்தனைக்கு ஒத்துப்பட்டு போயிட்டாரு. ஸோ அதனால அவரை நாங்கள் போட்டியிலேருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டோம். உங்களோட நேர்மைக்கான பரிசு தான் உங்களோட இந்த பதவி. நேற்று எவ்வளோ நேர்மையாக இருந்தீங்களோ அதை விட அளவுக்கு அதிகமான நேர்மையை நீங்கள் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால நீங்கள் தான் இனி வரும் காலத்தில் படைத்தளபதியாக இருந்து இந்த நாட்டை வந்து ரன் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் அந்த வீரனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நோட.
ஏன் இத்தனை நாள் தன்னோட வீரத்துக்காகவும் தன்னோட திறமைக்காகவும் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபர் முதல் முறையா தன்னோட நேர்மைக்காக ஒரு விஷயம் அவருக்கு கிடைக்கிறப்ப அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கதைலாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு சமகாலத்துல நேர்மையா இருந்தா பொழைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா கண்டிப்பா பொழைக்க முடியுங்க. இன்னும் விலை போகாத சில விஷயங்கள் இருக்குன்னா அதுல நேர்மறையான சில மனிதர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. எல்லா விஷயத்துக்குமே ஒரு விலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா இன்னமும் நிறைய இடத்துல விலை போகாத தரமான நபர்கள் இருக்கிறதால மட்டும்தான் இன்னைக்கும் சமுதாயம் சீர்கெடாம சரியா போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்ல போற கதை கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். நான் ஒரு சிக்ஸ்த்து செவன்த்லாம் படிக்கிறப்ப வந்து கிரிக்கெட் ஆட போயிடுவோம். எங்களுக்கு சனி ஞாயிறு வந்தால் போதும், அந்த ரெண்டு நாள் சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாதுன்ற மாதிரி நாங்கள் ரெண்டு நாளும் கிரிக்கெட்டு கிரிக்கெட்டு கிரிக்கெட்டுன்னு தான் சுற்றிட்டு இருப்போம். ஸோ ஒரு முறை என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆஸ் it is எப்பவும் போல விளையாட போகிறோம். அன்னைக்கு வந்து பெட் மேட்ச். பெட் மேட்ச்னு சொல்லிவிடும். இவங்கெல்லாம் பெரிய பணக்காரங்க, வேற லெவல்ல வந்து பந்தயம் கட்டிலாம் விளையாடுவாங்க. அப்படிலாம் யோசிக்காதீங்க. சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட்ல எங்க கையில என்ன இருக்கும்னு சொல்லுங்க. ஆளுக்கு ஒரு ரூபா போட்டு பத்து ரூபாய்க்கு பெட் மேட்ச் நடத்தணும். அந்த பத்து ரூபாய் பெட் மேட்ச்லயும் கேவலமா தோத்து போயிட்டோம். ஸோ எங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறோம்.
Become a.
ஏ நீ மட்டும் அந்த கேட்சை விடாம இருந்தோம்னா நம்ம மேட்ச்ல ஜெயிச்சிருக்கோம். ஆ உனக்கு என்னப்பா, நீ லாஸ்ட் ஓவர் போட வேண்டியதானே, லாஸ்ட் ஓவர் நான் போட்டேன் அதான் சொதப்பிருச்சு. ஏ நீ மட்டும் என்ன ஒழுங்கா பேட்டிங் பண்ணியா என்ன, நீ ஒழுங்கா பேட்டிங் பண்ணியிருந்தாலும் டீம் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி எங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டே நாங்கள் நடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நாங்கள் நடந்து வந்துட்டு இருக்கப்ப கீழே ஒரு கவர் வந்து எனக்கு கிடைச்சிச்சு, ஒரு ப்ரௌன் கலர் கவர். இப்போதான் வந்து சேலரியை வந்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு டைரக்டாக போட்டுறாங்க, அப்படி இல்லையா யூபிஐ ஆப் மூலமா கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு. அப்போல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படியே சேலரியை வந்து அவங்கவுங்களோட பேரை போட்டு ஒரு ப்ரௌன் கவருக்குள்ள போட்டு கொடுத்துருவாங்க. நைன்டிஸ் கிட்ஸ் கடைசியாக அதை பார்த்துருப்பாங்க. நைன்டிஸ் கிட்ஸ்க்கு அடுத்து எந்த ஒரு கிட்ஸும் இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டாங்க. பட் அப்போல்லாம் இப்படி தான் சேலரி கொடுத்துருந்தாங்க, ஒரு கவருக்குள்ள காசை போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை எடுத்து பார்க்குறப்ப தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதில் ஒரு பேர் மட்டும் தான் எழுதிருந்துச்சு, விலாசம் எதுவுமே இல்லை, ஒரு பேர் போட்டு உள்ள காசு இருக்கிற ஒரு இது. அதை நான் எடுத்து பார்த்தோன்னே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கவரை என் கையில கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த கவருக்குள்ள கை விட்டு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உள்ள நிறைய காசு இருக்கு. அப்போல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வரைக்கும் தான் எங்களுக்கு என்ன தெரியும். அதை தாண்டி இருந்துச்சுன்னா அவ்வளோ ப்ராப்பராலாம் என்ன தெரியாது, அவ்வளோ தத்தின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி எண்ணிட்டே இருக்கிறப்ப, ஏ ரொம்ப காசு இருக்கு போல இருக்கடா, யாரோ தொலைச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப, நான் மட்டும் இல்லை, என் கூட பத்து பேர் இருக்காங்க. அந்த பத்து பேருமே சொன்ன விஷயம் என்னன்னா, ஏய் தொலைச்சவங்க பாவம் இல்லை, தொலைச்சவங்க கண்டிப்பா வருத்தப்படுவாங்கல்ல, நம்ம இந்த காசை அப்படியே வச்சிருப்போம், இதை எடுத்துட்டு போய் யாருக்கிட்டையாவது கொடுத்தா கூட இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாதுடா, நம்மளே வச்சுட்டு இங்கேயே வெயிட் பண்ணுவோம், தொலைச்சவன் எங்கெங்கெல்லாம் தொலைச்சான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பான்ல, அவன் தேடிட்டு கண்டிப்பா இந்த இடத்துக்கும் வருவான், அப்படி அப்படி இந்த இடத்துக்கு வர்றப்ப நம்ம இந்த கவரை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நாங்க எல்லாரும் ஒரு மனசா ஒரு தீர்வு எடுக்கிறோம். நாங்க காலங்காத்தால மேட்ச் ஆட போனோம், மேட்ச்லயும் தோத்துட்டோம். நாங்க ஆல்ரெடி செம்ம டயர்டு, இதுல அவங்க எப்ப வருவாங்கன்னே தெரியாது. நாங்க பாட்டுல வெயில்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டேய் எப்படா வருவாங்க அவங்க, எனக்கு ரொம்ப தாகமா இருக்குடா, ஐஸாவது வாங்கி கொடுங்கடா அப்படின்ற மாதிரி கூட்டத்துக்குள்ள ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஐஸ் வேணும், ஐஸ் வேணும், ஐஸ் வேணும். டேய் எல்லாரும் வாய மூடுங்கடா, வச்சிருந்ததே ஒரு ரூபா, அதையும் போட்டு பெட் மேட்ச் ஆடி பத்து ரூபாவும் தோத்துட்டோம், பத்து ரூபா போயிடுச்சு. நானே வருத்தத்துல இருக்கிறேன், எவனாவது ஐஸ்ன்னு வாயை தந்தீங்க வாயிலே குத்துவேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரையும் கன்சோல் பண்ணிக்கிட்டே இருக்கும். நேரம் போயிட்டே இருக்கு. ஒரு ஸ்டேஜ்ல எல்லாருக்கும் பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. டேய் ஐஸு கூட வேணாம்டா, கொஞ்சம் தூரம் போனோம்னா தண்ணி இருக்கும்டா, தண்ணி குடிச்சிட்டாவது வரலாம்டா. ஏய் நம்ம தண்ணி குடிக்க அந்த பக்கம் போறோம்னு வச்சுக்கேன், இந்த பணத்தை தொலைச்சவங்க இப்படிக்கா வந்தாங்கன்னா எப்படா நமக்கு தெரியும், அவங்களுக்கு இந்த காசை கொடுக்க முடியாதுல.
நீ சொல்றதும் கரெக்டு தான், ஆனா தண்ணி தாக எடுக்குதே, வேணும்னா நான் மட்டும் போயிட்டு வந்துருவா. ஆஹ் நீ மட்டும் போவியா, எல்லாரும் தானே இருக்கோம், வெயிட் பண்றா, கொடுத்துட்டே போலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் கழிச்சு, அதாவது ஒரு மதியம் ஒரு ரெண்டு ரெண்டரை டைம்ல தான் ஒரு அக்கா அழுதுட்டு சுத்திட்டு இருக்காங்க. அவங்கள பாக்குறப்பே எங்களால கெஸ் பண்ண முடியுது, இவங்களாதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்களை தாண்டியும் போய் தேடிட்டே இருக்காங்க. நாங்க வாயை திறந்து கேட்கிறோம், அக்கா என்ன அக்கா என்ன தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறப்ப, இல்லப்பா இங்க ஏதாவது ப்ரௌன் கலர்ல எதனா கவர் இருந்துச்சு பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஆஹ் அதுல என்னக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கிறோம். அவங்க உடனே இல்லப்பா என்னோட சம்பள கவரு, நான் இந்த வழியா வர்றப்ப தவறுதலா விட்டுட்டு இருக்கேன் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுல எவ்வளவுக்கா காசு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க ஒரு தொகை சொல்றாங்க. நாங்க எண்ணி பார்த்த வரைக்கும் பாதி எண்ணி இருக்கோம், மீதிலாம் எண்ணல, என்ன தெரியல. சரிங்களா. ரெண்டாவது உங்க பேர் என்னன்னு சொன்னோம். அந்த கவர் மேல எழுதியிருந்தா அதே பேர் தான் சொன்னாங்க. ஓகே இவங்க தான் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டேன். அக்கா ரொம்ப வருத்தப்படாதீங்கக்கா, அந்த கவர் எங்க கிட்ட தான் இருக்கு, இது யார்கிட்ட கொடுக்கறதுன்னு எங்களுக்கு தெரியலக்கா, எப்படியும் தொலைச்சவங்க இங்கதான் வருவாங்கன்னு எங்களுக்கு தோணுச்சு, அதனால இந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இந்தாங்க அக்கான்னு சொன்னோம். அந்த அக்கா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி என்னோட ஒரு மாச சம்பளம்ப்பா, இந்த சம்பளத்தை வச்சுதான் அடுத்து இருக்கிற நாட்களை கண்டிப்பா நான் ஓட்ட வேண்டியிருக்கும், திருப்பி தர வேண்டிய கடன் எல்லாமே உங்க கையில இருக்கிற காசுலதான் இருந்துச்சு, ரொம்ப நன்றிப்பா, நீங்க மட்டும் இதை கொடுக்காம எடுத்துட்டு போயிருந்தீங்கன்னா இந்த மாசம் நான் என்ன பண்ணிருப்பேன்னு தெரியல, எத்தனை பேருக்கு நான் பதில் சொல்ல வேண்டியிருந்திருக்கும், என்னோட ஒரு மாசம் உழைப்பு ஒரேடியா போயிருக்கும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டப்பா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, உழைச்ச காசு எப்படி உங்களை விட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்துல இருக்கிற ஒருத்தன் பஞ்சு வேற பேசுறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அந்த கவரை கொடுத்துட்டோம். அந்த அக்கா அந்த கவருக்குள்ள கையை விட்டு ஒரு இருநூறு ரூபாய் எடுத்து எங்க முன்னாடி நீட்டுறாங்க. நீங்க வச்சுக்கோங்கப்பா, நீங்க எதனா செலவு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இருநூறு ரூபாய் நீட்டுறாங்க. அக்கா இந்த காசு தான் எங்களுக்கு வேணும்னா காலையில இருந்து நாங்க இங்கேயே நின்னுட்டு இருக்கோம், அப்பவே கையை விட்டு எடுத்துருக்க மாட்டோமா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம்க்கா போங்கக்கா அப்படின்ற மாதிரி நாங்க சொல்லிட்டோம். சொன்னதுக்கப்புறம் அந்த அக்காவும் கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் நார்மலாகி எங்களை தாண்டியும் போயிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம் எங்களுக்குள்ளேயே ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அட போங்கடா, இவ்வளோ நேரம் இருந்தல்ல, தண்ணியாவது குடிக்கலாம் வாங்கடா. ஏய் ஆமா, அவன் ரொம்ப நேரமா தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு கேட்டுட்டு இருக்கான், வாங்கடா தண்ணி குடிக்க போவோம் அப்படின்ற மாதிரி தண்ணி குடிக்க போறப்ப அந்த அக்கா எத்தாப்புல வராங்க. தம்பி இருங்கப்பா, இந்தாங்கப்பா, அட்லீஸ்ட் இந்த ஐசியாவது வாங்கிக்கப்பான்னு சொல்லிட்டு எங்க எல்லார்கிட்டயும் ஐஸ் கொடுக்குறாங்க. நாங்களா ஆல்ரெடி வெயில்ல தவிச்சு போயிருக்கோம், எங்க முன்னாடி ஐஸை நீட்டா எப்படி இருக்கும், ஸோ பறக்கா வெட்டி மாதிரி போய் அதை பாஞ்சி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கப்ப அந்த அக்காவும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி, நாங்க போயிட்டு இருக்கோம். டேய் நம்ம எவ்வளவு இழிச்ச வாங்க பாரு, அந்த அக்கா ஐஸ் வாங்கி கொடுத்தாங்க, நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். யோசிச்சு பாருங்களேன், அந்த அக்கா இரநூறு ரூபாய் நீட்டினாங்களா, அந்த இரநூறு ரூபாவும் வாங்கியிருந்தா டெய்லியும் நம்ம ஐஸ் சாப்பிட்டுருக்கலாம்ல ஒரு மாசத்துக்கு. லூசு பயல, அந்த கவர் ஃபுல்லா நம்ம கையில தாண்டா இருந்துச்சு, அந்த கவருக்குள்ள இருக்கிற காசு எடுத்து செலவு பண்ணியிருந்தாலே நம்ம பயங்கரமா இருந்திருக்கலாம்டா, ஒரு வருஷம் ஃபுல்லா ஐஸ் சாப்பிட்டுருக்கலாம். ஏய் வாயை மூடுங்கடா, நம்ம எதுக்கு ஆசைப்பட்டோம், ஒரு ஐஸ் கிடைச்சா போதும் தானே ஆசைப்பட்டோம். இன்னைக்கு நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே நமக்கு ஐஸ் கிடைச்சிருச்சுல, நம்ம என்ன இன்னைக்கு ஆசைப்பட்டோமோ அது நமக்கு கிடைச்சிருச்சுல. நம்ம நேர்மையா இருந்ததுக்கு நமக்கு ஐஸ் ஆண்டவன் கொடுத்துருக்கானா சந்தோஷமா இருடா. ஆமா போ, நேர்மையா இருந்து என்னத்தை சாதிச்சோம் அப்படின்ற மாதிரி கூட்டத்துல ஒருத்தன் கேட்கறான். நேர்மையா இருந்து என்ன சாதிச்சோம்னு எனக்கு தெரியலடா, இந்த காலத்துல நேர்மையா இருக்கிறதே பெரிய சாதனை தான் அப்படின்ற மாதிரி கூட்டத்துக்குள்ள இருக்கிற எல்லாருமே கோரஸா சொன்னோம். ஆக்சுவலி உண்மைதாங்க, இந்த காலத்துல உண்மையா நேர்மையா இருக்கிறதே பெரிய சாதனையா தான் இருக்கு. நீங்க இந்த காடு அந்த மாதிரி இடத்துக்குலாம் போட்டிங்கன்னா அங்கே ஒரு விஷயம் எழுதி போட்டிருப்பாங்க, இங்கே இருக்கும் விலங்குகளுக்கு உணவு அளிக்காதே அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கும். அதை படிக்கிறப்பெல்லாம் எனக்கு ஸ்டார்டிங்ல வியர்டாவே இருக்கும், அதுல என்ன தப்பு இருக்கு, அனிமல்ஸ்க்கு எதனா கொடுக்கறது தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம்ல. சில இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது பொருளை எடுத்துட்டு போறப்ப குரங்கு குறுக்கால வந்து நம்ம கையில இருக்கிறதெல்லாம் புடுங்கிட்டு போவோம். அப்பெல்லாம் நமக்கு தோணும், இந்த குரங்கு பாரு திருட்டு குரங்கா இருக்கு, என் கையில இருக்கிறதெல்லாம் புடுங்கிட்டு போயிருது அப்படின்ற மாதிரி. பட் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும்னா, நம்மள மாதிரியே ஒரு கேங் அங்க போயிருக்கும். அது என்ன பண்ணிருக்கும்னா, அந்த குரங்குக்கு ஃபீட் பண்றேன்னு சொல்லிட்டு கையில இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துருக்கும். ஸோ வேட்டையாடி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து சாப்பிட வேண்டிய குரங்குக்கு இங்க நின்னா ஓசிலேயே கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்குள்ள இருக்கிற யாரோ ஒருத்தவங்க தான் பழக்கப்படுத்திட்டாங்க. அங்க நின்னு நின்னு வாங்கிட்டு இருந்த அந்த குரங்கு ஒரு ஸ்டேஜ்ல யாரும் கொடுக்கல அப்படின்னு தெரிஞ்சதப்ப உள்ள பூந்து உன் கையில இருக்கிறத நானே புடுங்கிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி புடுங்கிட்டு போக ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஒரு ஈகோ சிஸ்டத்தை ஸ்பாயில் பண்ணனா அதோட விளைவுகள் நமக்கே தான் நடக்கும். நம்மளே ஒரு சிஸ்டத்தை கரப்ட் பண்றோம். இப்போ ஒரு சர்டிபிகேட் ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஆகுதுன்னா அது எனக்கு உடனே வேணும்னு சொல்லிட்டு காசை கொடுக்கறதும் நாம தான். ஆனா வந்து சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் மோசமா இருக்கு, அவன் சரியில்லை, அவன் காசு வாங்குறான், இவன் காசு வாங்குறான், நம்ம சிஸ்டத்தை குறை சொல்லிட்டு இருக்கோம். இதுல எனக்கு ரீசெண்டா ஒரு ஆர்டிக்கல்ல படிச்சேன். அப்பெல்லாம் என்ன நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சர்டிபிகேட்ல ஏதாவது ஒரு தவறுகள் இருக்குமா, அவங்க கொடுத்த சர்டிபிகேட்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குமா, அப்படி இருக்கிறத அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக தான் ஆரம்பத்துல காசு கொடுத்து பழகிருக்காங்க. இப்போ சர்டிபிகேட்ல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம எல்லாமும் சரியா எல்லா டாக்குமெண்ட்டும் ப்ராப்பரா இருந்தாலும் காசு கொடுத்து பழகின நமக்கு சர்டிபிகேட்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதான் போல இருக்கு டிஃபால்ட்டா தோணி எப்பவுமே காசு கொடுக்க ஆரம்பிச்சோமா. இது ரீசெண்டா ஒரு ஆர்டிக்கல்ல படிக்கிறப்ப எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ஆமா இல்ல, காசு கொடுக்குறதுன்றது நமக்கு பழகி போன ஒரு விஷயம் ஆயிடுச்சுல்ல. முன்னாடிலாம் யோசிச்சு பார்த்தோன்னா ஆமா ஏதாவது ஒண்ணு மிஸ் பண்ணிருப்போம், அதை கவர் பண்றதுக்காக காசு நம்ம வந்து கொடுத்த மாதிரி ஞாபகம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப யோசிச்சு பார்த்தோன்னா இப்ப எதை அப்ளை பண்ணணும்னாலும் நம்மளே யோசிக்கிறோம், ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தா உடனே முடிஞ்சிடும், ஒரு முந்நூறு ரூபாய் கொடுத்தா இப்பவே வந்துடும். இந்த மாதிரி நமக்கே வந்து இந்த ஈகோ சிஸ்டம் பழகிருச்சோ அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னைக்கும் விலை போகாத நிறைய நேர்மையான மனிதர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. பட் நம்ம என்ன பண்றோம்னா அவங்களோட நேர்மையை டெஸ்ட் பண்ற மாதிரி நம்ம தான் காசு கொடுத்து பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஸ்டில் அவங்க இன்னும் கரப்ட் ஆகல, அவங்களையும் கரப்டட் ஆக்கிடாதீங்க. ஸோ நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கலாம் நேர்மையா இருந்து என்ன சாதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்துல நேர்மையா இருக்கிறதே சாதனை தான். நீங்க ஆல்ரெடி சாதனையாளர் தான். I hope இன்னைக்கான பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன் அண்ட் நம்புறேன். இன்னொரு ஒரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி. இந்த பாட்காஸ்ட்டை நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பொதுவாக என்னோட வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தம்மத்தூண்டு தகவல் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் ரீசன்ட் டேஸில் நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் இருந்த ஒரு விஷயம் ரொம்ப மைன்யூட்டான விஷயம், பட் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஒரு பிரபல நடிகர் அண்ட் அவங்களோட ஃபேமிலி வந்து ஒரு ஃபங்க்ஷனில் சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி அந்த வீடியோவில் இருந்துச்சு. அந்த வீடியோவில் நான் நோட் பண்ண விஷயம் என்னன்னா, அவங்க எல்லாரும் சாப்பிட்டு எழுஞ்சிக்கிறப்ப எல்லாருமே வாட்டர் பாட்டிலில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தான் குடிச்சிருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பாதி பாதி தண்ணி கிட்டத்தட்ட இருந்துச்சு. அந்த பிரபல நடிகர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த எல்லா வாட்டர் பாட்டிலையும் தன்னோட கையில எடுத்துக்கிட்டாரு. அதை அங்கேயே விட்டுட்டு போல. யோசிச்சு பாருங்களேன், நம்ம எத்தனை கல்யாணத்துக்கு போறோம், எத்தனை ஃபங்க்ஷனுக்கு போறோம், நாம பாதி குடிச்சிட்டு அந்த வைக்கிற அந்த தண்ணி வேஸ்டா தான் போகப்படுது. அது எல்லாத்தையும் தூக்கி டஸ்ட்பின்ல தான் போடுறாங்க. அது எல்லாமும் எங்கேயோ தேவையில்லாத ஒரு இடத்துக்கு தான் போகுது. நான் என்ன சொல்ல வரேன்னா, தண்ணி இங்க நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்கு. எத்தனையோ கிராமத்துல ஒரு சாதாரண தண்ணி கூட ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. அதனால நீங்க ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, நீங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு போறீங்க, அங்க இந்த மாதிரி உங்களுக்கு வாட்டர் பாட்டில் வைக்கிறாங்க அப்படின்னா அதுல ஏதாவது தண்ணி கொஞ்சம் இருக்கு அப்படின்னா பெட்டர் அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அதை குடிச்சதுக்கு அப்புறம் நீங்க டஸ்ட்பின்ல தாராளமா போடுங்க. அந்த தண்ணியோட அதை டஸ்ட்பின்ல வந்து போடாதீங்க. ஏன் சொல்றேன்னா, அந்த தண்ணி கூட கிடைக்காம இன்னமும் தண்ணிக்காக கஷ்டப்படுற கிராமங்கள் தமிழ்நாட்டிலேயே இருக்கு. அதனால ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, தண்ணிக்கான மரியாதையை கொடுங்க. ஒரு ரன்னிங் டேபை அப்படியே திறந்து விட்டு இஷ்டத்துக்கு கை கழுவாதீங்க. உங்க கை கழுவுறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணியை யூஸ் பண்ணுங்க. வீணா தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. நீ ஒருத்தன் இப்படி பண்றதால என்ன ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு என் அம்மா அடிக்கடிக்கு இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டே இருக்கிறாங்க. என்னை பார்த்து யாரோ ஒரு நபர் திருந்துனாங்கன்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்ற விஷயத்த நான் எப்பவுமே எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டே இருப்பேன். இன்னைக்கு அதை நான் உங்க முன்னாடியும் சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர் என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. இந்த முப்பதாயிரம் பேர்ல ஒரு மூணு பேர் இனிமேல் தண்ணியை சரியா பயன்படுத்துனீங்கன்னா அதுவே எனக்கு கிடைச்ச பெரிய வெற்றியா நான் நினைப்பேன். எல்லா மனசுமே ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தானே எங்க கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பத்தியோ இல்லை என்னை பத்தியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டையுமே நான் வாசிச்சுட்டு தான் இருக்கேன். நான் என்னோட ரெகுலர் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதெல்லாம் அந்த சப்ஸ்கிரைபும் அந்த கமெண்ட்டும் மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயத்த நீங்க பண்ணிட்டீங்கனாலே நான் ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைடு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.